வந்தீங்கன்னா அடியார்கள் வந்தாங்கன்னா உடனே என்ன செய்தாலும் சரி, உடனே வந்திருக்கவங்களுக்கு ஆர்த்தி, அவங்க மலர் கொடுத்தாங்கன்னா கொண்டு போய் சாமிகிட்ட வைக்கணும். சிவாச்சாரியார்களுடைய காலில் விழுந்து வணங்குறங்க. இந்த ஒரு வார்த்தையை எப்படியாவது ஒரே ஒரு சிவாச்சாரியார் இதை கேட்டு நம்ம இனிமே இதை மாதிரி செய்யணும் அப்படின்ற ஒரு நிலைப்பு வந்துருச்சுன்னு சொன்னால் அது மிகப்பெரிய வெற்றி சிவபெருமானுக்கு, எனக்கு இல்லை. ஏன்னா பல இடங்களில் நான் கண்ணீர் விட்டுருக்கேன். என்னன்னா, பூ எடுத்து வருவாங்க, அப்படியே அங்கே ஒரு இடத்துல போட்டுட்டு போயிடுறாங்க, அங்கே போட்டுருங்கன்றாங்க. அப்போ யார் வாங்கிட்டு வருவா? நல்லா யோசிச்சு பாருங்க. அதை விற்கக்கூடியவங்க ஒரு பக்கம் அழிஞ்சு போயிடும், அதை வைக்கக்கூடிய மலர்கள் தோட்டம் எல்லாம் போன அப்புறம் நம்ம என்ன செய்ய போகிறோம்? ஒருவர் ஒரு மலர் ஏதோ கொடுத்தா உடனே அப்பம் காலடியில் வச்சுட்டு அவங்களுக்கு ஒரு ஆர்த்தி காட்டினா என்ன தப்பு இருக்குன்னா உள்ள வேலை. ஆர்த்தி கூட காட்ட வேண்டாம், அந்த மலர் எடுத்து போய் அப்பாட்ட சேர்த்துட்டாலும் செய்யணுமா வேண்டாமா? அப்படியே அங்கே வச்சுட்டு போயிடுங்க. அப்படியே எல்லாம் வச்சுட்டு வச்சுட்டு போயிட்டு அது அப்படிலாம் என்ன எப்போ